பாருங்கள், மாடு மேயுது. அங்கே பார்த்தீங்கன்னா மாமியத்தை உட்காந்துருக்குறாங்க, மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. அங்கே தெரியுதா இந்த இடத்துல? ஸோ அவ்வளோவா தெரியாது. இப்போ தான் தம்பியை விட்டுட்டு வந்தேன். வந்தோடனே பார்த்தீங்கன்னா வேலை இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி வேலைன்னு. தண்ணி ஊற்றி வச்சுட்டு போயிட்டேன். நீ பாத்திரம் கழுவணும். வீட்டுக்குள்ளே போய் பார்த்தோன்னு வைங்களேன், காலையில் எழுந்திரிச்சு எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். நீ எல்லாம் உதறி எடுத்து மடித்து போட்டுட்டு இது பூரா saree prepleating வந்திருக்குது. கட்டப்பை நிறையா. இன்னும் வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் போட்டிருக்கிறதுனால இந்த மாதம் பூராமே நம்ம வந்து ஒரு saree 250, 5 saree வந்து 1000 ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ அதனால் கொண்டு வராங்க. பாத்திரமும் கழுவணும். இன்னும் குளிக்கலை. வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு, இல்லைன்னா saree ப்ரீப்ளீட் பண்ணிட்டு குளிக்கலாம். ஏன்னா ரொம்ப வேகுது, வெயிலும் ஓவராக இருக்குது, என்னன்னே தெரில, கிளைமேட் என்ன இப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ ஸோ ரொம்ப சீன் போடுற மாதிரி இருக்குதுல்ல, எப்படி இப்படி பேசி பழகுனேன். சரி ஓகே. சமையல் வீடும் பார்த்தீங்கன்னா கூட்டணும், க்ளீன் பண்ணணும், எல்லா வேலையும் பண்ணணும். இன்றைக்கி டே ரொட்டீன் வந்து என்னென்னா, சமையல் வேலை முடிச்சாச்சு சரிங்களா. சாப்பாடு பச்சை பயிறு குழம்பு வச்சு ஆம்லேட் போட்டாச்சு. தம்பிக்கும் பேக் பண்ணி கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. நான் வந்து இனி வீடெல்லாம் கூட்டி பாத்திரம்லாம் கழுவி நல்லா சாப்பிட்டு போட்டு saree ப்ரீப்ளீட்டை முடிச்சுட்டு ஒன்று பாதியோடு வந்து டெலிவரி இன்னைக்கு கொடுக்க வேண்டியது நிற்கிது. அவங்க வேறு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, ஐப்ரோவும் பண்ணணும், எனக்கு அதையும் கொண்டு வந்துரு அப்படின்னு. இதையும் முடிச்சு இன்னைக்கு கொண்டு போய் ஈவினிங் வந்து அந்த அக்காட்ட கொடுத்துட்டு சாரீஸ் எல்லாம் டெலிவரி பண்ணிவிட்டு தம்பியை கூட்டிக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இத்தனையும் வந்து செய்ய முடியுமான்னு தெரியல. இதுக்கிடையில அரிசி வேறு ஊறுது, மாவாட்டோன்னு. அதுவும் கூட பாட்டி வந்தாங்கன்னா செய்ய சொல்லிடலாம். ஸோ பார்க்கலாம்.
அப்புறம் வேலைக்கு போன ஆத்தா திடீர்னு வந்துட்டாங்க. என்னென்னு பார்த்தா டெம்போக்காரமல்ல, அதனால் நான் வேலைக்கு போகலேன்னு வந்துட்டாங்க. சரி, அவங்க உட்காந்து அவங்க தோஸ்தோட நியாயம் பேசுகிறாங்க. இனி மாடு மேய்ச்சிட்டு இருந்த எங்கள் மாமியாத்தாவும் வந்துடும், எல்லோரும் உட்காந்து பேசுவாங்க. நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம். ஆத்தா எந்திரிச்சு வந்தாங்கன்னா அப்புறம் நம்மளே நாலு பேர் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நான் போய் என்னோடய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேனுங்க. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு சாப்பிட்டு saree prepleating உட்காந்தாச்சு. ஸோ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேபிளில் போட்டு நம்ம வந்து ப்ரீப்ளீட் எடுக்கிறத விட எனக்கு இதுதான் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள், வேலையும் சீக்கிரம் முடிகிற மாதிரி இருக்குது. ஸோ கரெக்டாக ப்ளீட் எடுத்து பின் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்து எல்லாத்தையும் ஒட்டுக்கா வச்சு அயன் பண்ணுறோம் அப்படிங்கும்போது வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்குது. ஒரு saree கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளேயே வந்து டைம் முடிஞ்சிருது. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து எல்லாமே ப்ரீப்ளீட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இன்றைக்கி கொடுக்க வேண்டிய டெலிவரி மட்டும் ஒவ்வொரு லொக்கேஷன் ஒவ்வொரு நாள் அந்த மாதிரி டெலிவரி போய்க்கிறதுங்க. ஏன்னா அர்ஜென்ட் அப்படின்றவங்களுக்கு ஒரு சில நேரம் நம்ம வீட்டில் வந்து கொடுத்துருவாங்க, அப்புறம் வந்து வாங்கிட்டு போய்க்குவாங்க. ஏன்னா எனக்கும் ஒர்க் இருந்துச்சு அப்படின்னா கொண்டு வந்து கொடுக்க முடியாதுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நான் பண்ணித்தரேன், இங்கே கொண்டு வந்து கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு போய்க்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த ஒர்க் எல்லாமும் இருந்துச்சு. சில ஒர்க்கெல்லாம் அர்ஜென்ட் இல்லைன்னு சொன்னாங்க, இன்றைக்கி நாளைக்கு அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் சரி தம்பி கூப்பிட போகிறோம், அந்த சைடு ஒரு சைடு லொக்கேஷன் எல்லாம் வந்து இன்றைக்கி கவர் பண்ணிடலான்னு நான் வந்து saree prepleat எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பண்ணிவிட்டு கொஞ்சம் மட்டும் பேக்கிங் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் அடுத்த நாள் வந்து டெலிவரி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாம் பண்ணிவிட்டு பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். பாட்டியும் பார்த்திங்கன்னா வந்து டிவி போட்டுட்டு உட்காந்துட்டாங்க. ஏதோ படம் ஓடுது. அப்புறம் அதையும் பார்ப்பாங்க. அப்புறம் நியூஸ் பார்ப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நியூஸ் தான் பார்த்துட்ருப்பாங்க. அப்புறம் ஏதாவது ஒன்று நானும் பாட்டி காசிப் பேசிகிட்ருப்போம். எங்களுக்கு வேறு வேலை என்ன, ஏதாவது பேசிக்கிட்டே வேலை செஞ்சோம்னு வைங்களேன், சலுப்பு தெரியாமல் வேலை செய்யலாம். டிவி பார்த்தாலும் போர் அடிக்கும். வேறு ஏதாவது காசிப் பேசணும்னு வைங்களேன், நல்லாயிருக்கும், சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். ஸோ இதுதான் வந்து காலங்காலமாக நடக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்த காசிப் பேசுகிறது தானே, காலங்காலமாக நடக்கிறது தானே. அதே தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ நானும் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டேன். குட்டி தம்பியும் வந்துட்டானுங்க, அண்ணா பையனும் வந்துட்டா. நீ பாட்டிக்கு வந்து அவனை மேய்க்கிறதுக்கு சரியாக இருக்கும். நான் இனி போய் தம்பியை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே டெலிவரி கொடுத்துட்டு வந்துட்டு மேக்கப்புக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்து வைக்கணுங்க. ப்ரஷஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். ஜுவல் செட்டெல்லாம் பார்த்து எல்லாம் திருகாணிலேருந்து நெத்திச்சுட்டிலேருந்து செயின்லேருந்து அப்புறம் ரோப் போடணுமா அது எல்லாமே வந்து பார்த்து எடுத்து வைக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக ஒர்க் போயிட்டுருக்குது. பாருங்கள், சாரியெல்லாம் இந்த மாதிரி நம்ம நீட்டாக கவரில் போட்டு பேக் பண்ணி அவங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துருவோம். யார் யாருதுன்னு அந்த பையில் வந்து நேம் எழுதி நம்ம வந்து கொடுத்துருவோங்க. ஒரு லொக்கேஷன் இருக்குது, அங்கே வந்து கடையில் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குளித்து கிளம்பியாச்சு. சாரீ தூக்கிட்டு இனி நம்ம அப்படியே போக வேண்டியதான். என்ன பண்ணுறது, ஒரு 7 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் 7 7 14 kilometre வந்து போகிறோம். இதில் வேறு ஆஃபர் வேறு போட்டிருக்குறோம். சேலை பார்த்தீங்க அப்படின்னா 250 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 5 சேலை 1000 ரூபான்னு ஆஃபர் வேறு போட்டிருக்குறோம். எல்லாம் பொழைக்கிறதுக்கு ஏதோ ஒரு வழிக்கு போட வேண்டியதுதான். பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்கூல் விடலை, அப்புறம் ஸ்கூல் விட்டுட்டாங்க. தம்பிக்காக வெயிட் பண்ண அப்புறம் போய் எல்லாம் டெலிவரி பண்ணிட்டு வந்துட்டு எல்லாமே மேக்கப்க்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அடுத்த நாள் vlog பார்த்திங்க அப்படின்னா இதுதான் என்னோடய காஸ்டியூம். மேக்கப் போகிறதுக்கு நான் குளிச்சு வந்து ரெடி ஆயாச்சு. இனி போய் பூ வாங்கிட்டு வந்துட்டு பூ கட்டிட்டு ப்ரைடு வந்து மண்டபம் வந்தோடனே நம்மளுக்கு கால் பண்ணுவாங்க. அப்போ நம்ம போனோம்னா போதும். ஸோ அவங்களும் நான் 4 மணிக்கெல்லாம் மண்டபம் வந்துடுவேன்னு சொன்னாங்க. ஆனால் 6 மணி ஆகியும் அவங்க மண்டபம் வரல. அதனால் சரி முகூர்த்தத்துக்கு தேவையான பூவை சேர்த்து நம்ம கட்டிடலான்னு நந்தியாவட்டம் வந்து நானே கட்டிகிட்ருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 6:30 மணிக்கு தான் ஃபோன் பண்ணாங்க. நான் கரெக்டாக 2 சென்டும் அவங்களுக்கு கட்டி முடித்து அவங்க 6:30க்கு வந்து ஃபோன் பண்ணாங்க, மண்டபம் வந்துட்டேன்னு சொல்லி. அப்புறம் நானும் தம்பியும் போயிட்டோம். இந்த வாட்டி ஹெல்ப்புக்கு தம்பி தான் கூட்டிகிட்டு போனேன். நைட்டு அவங்களுக்கு முகூர்த்தம் லுக் ரெடி பண்ணுறதுக்கு நானே போயிட்டேன். பகலில் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் ரிசப்ஷன் தானே, 6:30க்கு போயிட்டு நாங்கள் அங்கே ஸ்டார்ட் பண்ணவே 7 மணி ஆயிடுச்சு. அவங்களுக்கு முடிக்கும்போது 9 மணி ஆயிடுச்சு. ஏன்னா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க வந்து 7 மணி, ஆமாம் 7 மணிலேருந்து வந்து என்கேஜ்மெண்ட் 10 மணி வரைக்கும்னு சொல்லி எல்லாத்துக்கும் இன்வைட் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ நம்ம 7 மணிக்கு தான் மேக்கப்பே ஸ்டார்ட் பண்ணோம். அவங்களுக்கு 10 மணிக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஆமாம். அதனால் 9 மணிக்கு முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். செகண்ட் சாரி வந்து ப்ரீப்ளீட் பண்ணி கொடுத்துருந்தனால அவங்களே கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் 9 மணிக்கு நாங்கள் மேக்கப் முடிச்சுட்டு நானும் தம்பி கிளம்பிட்டோம். ஸோ அதனால் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டே இருந்தாங்களா, அதனால் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஸ்கின் தாங்க இவங்களுது.
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இவங்களுக்கு ஒரு ரொம்ப ஹையாகவும் இல்லாமல் லோவாகவும் இல்லாமல் மேக்கப் பண்ணியாச்சு. அப்புறம் நைட் பார்த்திங்கன்னா 2 o'clock இவங்களுக்கு மேக்கப் போனேன். ஏன்னா 4க்கு ரெடி ஆகணுன்னாங்க. ஸோ 2க்கு போயிட்டு ஒயிட் சாரீ தான் முகூர்த்தம் லுக். இது வந்து செகண்ட் சேஞ்ச் ஓவர். திருப்பி அதுக்கப்புறம் 8 o'clock மேலே கால் பண்ணாங்க. வந்துட்டு நம்ம இந்த ஃப்ளார்லாம் மாற்றி அவங்களுக்கு வந்து நீட்டாக ரெடி பண்ணி விட்டுட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, அதுக்கப்புறம் ஒரு கல்யாண பொண்ணு வந்து விடாமல் அக்கா அக்கா ஃபேஷியல் பண்ணியே ஆகணும்க்கா, நீங்கள் தான் பண்ணி விடணும்னு சொல்லி கம்பல் பண்ணி நம்மக்கிட்ட வந்து அப்புறம் ஃபேஷியல் சர்வீஸ் எடுத்துட்டாங்க. ஏன்னா நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தான் erode மேக்கப் கிளம்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த பொண்ணு வந்தாங்க. நம்மக்கிட்ட எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் ஒரே மாதிரி தான் ஃபேஷியல் சர்வீஸ் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போங்க. அதனால தான் எங்கேயும் போகாமல் நம்ம ஊரை தேடி நம்ம வீட்டுக்கே வந்துட்டாங்கன்னு பார்த்துக்கோங்க. அவங்க அது இருக்கிறது தாராபுரத்தில். ஆனால் அங்கே இருக்க எல்லா பார்லரையும் விட்டுட்டு நம்ம வீட்டை தேடி வந்துட்டாங்க. அவங்களுக்கு முடித்த கையோடு குளித்து கிளம்பி erode மேக்கப் போயிட்டு அங்கே மேக்கப் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃபேப்ரிக் எல்லாம் வந்து நம்மளோட க்ளவுட் ஃபிட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ண வேண்டி இருந்தது. அதையெல்லாம் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு, ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் இருக்கும். நம்ம ஸ்டிச் பண்ணியும் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன்.